Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னாக்கா சூப்பரான ஒரு சுருள் தட்டம் தான் செய்ய போகிறோம். இது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் வாயில் வச்சு அப்படியே கரைஞ்சி போகும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் வந்து முதல்ல ஒரு ரெண்டு கப் கோதுமை மாவு போட்டுக்கலாம். நம்ம இது கோதுமை மாவோட கூட சேர்ந்து செய்யும்போது தான் தட்டம் வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். இது வாயில் வச்சோடனே அப்படியே கரையும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டப்பி எங்கே வாங்கினீங்கன்ட்டு சில பேர் கேட்குறீங்க. நான் லிங்க் வேணால் தரேன். அமேசானில் தான் வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. அரிசி எல்லாத்துக்குமே நான் இந்த டப்பா வாங்கிட்டேன், ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போது கோதுமை மாவோட கூட நம்ம ஒரு ஒரு கப் வந்து ராகி மாவையும் போட்டுக்கலாம். இப்போ இதோட கூட பெருங்காயம், மஞ்சள் பொடி, ஒரு table spoon red chilli powder, ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் சாட் மசாலா, தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மாவோட முதல்ல கலந்து விட்டுடலாம். இப்போ இதோட கூட மூணு டேபிள் ஸ்பூன் பசு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவோட கொஞ்சம் கெட்டிமாக பிசைஞ்சிக்கலாம். உங்கள்கிட்ட என்ன நெய் இருக்கோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவை நல்லா டைட்டாக பிசைஞ்சாச்சு. இதை தட்டை போட்டு மூடி ஓரமாக வச்சிடலாம், அரை மணி நேரம் ஊறட்டும். இன்னொரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் வந்து அரை கப் கோதுமை மாவு போட்டிருக்கேன். அதில் வந்து நெய்யோ இல்லை எண்ணெயோ, நான் எண்ணெய் குத்திக்கிறேன். குத்தி இதை வந்து ஒரு பேஸ்ட்டாக நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா அந்த மாவில் தடவிட்டு நம்ம சுருள் தட்டம் செய்கிறதுக்கு அப்போ தான் லேயர் லேயராக வரும். இப்போ பாருங்கள், பிசைஞ்ச மாவுலேருந்து நல்லா ஒரு பெரிய உருண்டையாக எடுத்து சாப்பிங் போர்டில் வச்சுருக்கேன். நான் வந்து ஸ்டீல் சாப்பிங் போர்டு வாங்கிட்டேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக நம்ம அதை வந்து திரட்டிக்கணும். இந்த சாப்பிங் போர்டில் திரட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ இதே மாதிரி நம்ம பேஸ்ட்டு செஞ்சு வச்சோம்ல, அதை வந்து நல்லா ஃபுல்லாக இது மேலே தடவிட்டு கொஞ்சம் கோதுமை மாவு எடுத்து நல்லா டஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அந்த சுருட்டச்சே வந்து அந்த லேயர் கிடைக்கும் நமக்கு. அப்போ அந்த தட்டம் வெந்து வரைச்சி அது லேயர் லேயராக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக நம்ம அதை வந்து சுருள் சுருட்டிக்கணும். ரோல் பண்ணிகிட்டே இருக்கணும். கடைசி வரைக்கும் ரோல் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது. நடுவில் நடுவில் அது ஒட்டாத இருக்கும். நம்ம அந்த மாவு டெஸ்ட் பண்ணதுனால நம்மளுக்கு அந்த பொரிக்கும் போது அந்த லேயர் அழகாக தெரியும், சூப்பராக இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம அதை நல்லா உருட்டிட்டு ஒரு கத்தி வச்சு கட் பண்ண போகிறோம்.
உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மெலிசாக கட் பண்ணிடாதீங்க. ஒரு ஒரு இன்ச் சைஸில் கட் பண்ணால் தான் நமக்கு வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது தீயாமல் இருக்கும். ரொம்ப மெலிசாக கட் பண்ணிட்டோம்னாக்கா தீஞ்சு போயிடும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த போல் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக இந்த மாதிரி தேய்ச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் விட்டு வச்சுட்டேன். இப்போ இதை வந்து எண்ணெயில் போட்டுடலாம் நம்ம.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் கடாயில் எண்ணெய் வச்சு அது நல்லா காஞ்சிடுது. இப்போ நம்ம தேய்ச்சி வச்ச அந்த தட்டத்தெல்லாம் உள்ளே சேர்த்துடலாம். ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கோங்க. நம் நீங்கள் எவ்வளோ எண்ணெய் குத்திருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் எண்ணெய் நிறைய குத்திருக்கேன், அதனால் நான் ஒரு அஞ்சாறு போட்டுக்கிறேன். இது போட்டுட்டு ஒரு சைடு நல்லா வேக விட்டுடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தட்டத்தை இன்னொரு சைடு திருப்பி விட்டுட்டேன். திருப்பி விட்டு சூப்பராக வெந்தெடுத்து கோல்டன் ப்ரௌனில் வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஓசை அடங்கி நான் விட்டு எடுத்தால் தான் மொறு மொறுன்னு இருக்கும்.
பாருங்கள், நம்மளோட சூப்பரான ராகி தட்டம் ரெடி ஆகிடுது. சுருள் தட்டம் எவ்வளோ சூப்பராக உடையிறது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான ராகி சுருள் தட்டம் ரெடி ஆகிடுது. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மாதம் வரலும் நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம், கெட்டே போகாது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.